நெல்லையில் சுதேசி ஸ்டீம் ஆங்கில nul arimuga vila நடைபெற்றது. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பில் பேராசிரியர் இரா வெங்கடாஜலபதி எழுதிய swadeshi steam aankila nul arimuga vila nellai சந்திப்பு மதிதா இந்து கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில் வைத்து சிறப்பாக நடைபெற்றது. சுதந்திர போராட்ட வீரர் வ.உ.சியின் 153வது பிறந்த நாளையொட்டி நடைபெற்ற இந்த விழாவிற்கு tirunelveli கல்விச்சங்க தலைவர் மீனாட்சி சுந்தரம் தலைமை வகித்தார். எழுத்தாளர் இரா நாரம்புநாதன் அனைவரையும் வரவேற்றார். விழாவில் ஆட்சியர் கார்த்திகேயன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். நூலை அறிமுகம் செய்து பேராசிரியர் பொன்ராஜ் சிறப்புரையாற்றினார். கல்விச்சங்க செயலர் செல்லையா, பேராசிரியர் மாணிக்கம், அருணா கார்டியாக் கேர் நிர்வாக இயக்குனர் சொர்ணலதா அருணாச்சலம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். எழுத்தாளர் சங்க மாவட்ட செயலாளர் வண்ணமுத்து நிறைவாக நன்றி கூறினார். விழாவில் கவிஞர் பாப்பாக்குடி இரா செல்வமணி, பிரபு, ஜெயபாலன், முன்னாள் துணை ஆட்சியர் தியாகராஜன், ஜெகதீசன், தலைமை ஆசிரியர் உலகநாதன், ஆசிரியர் சொக்கலிங்கம், இளம்பிறை கவிஞர் பாமணி, சிந்துபூந்துறை சண்முகம், கவிஞர் கிருஷி, ராஜகோபால், சேதுபாலா உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.